வாங்கப்பா, எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நீங்கள் சந்தோஷமாக அதே நேரத்தில் பத்திரமாகவும் கொண்டாடுங்கப்பா. இதுவரை நான் ஷார்ட்ஸில் தான் என்னோடய செடிகளை காட்டிகிட்டு இருந்தேன். இப்போ தீபாவளி ஸ்பெஷலாக என்னோடய மாடி தோட்டத்தை பார்க்க போகிறீங்க. வாங்கப்பா, இப்போது என்னோடய செடிகள் எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ துளிர்கள் மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்கள். செடியை எப்படி வளர்க்குறதுன்னு தெரியாத சில செடிகளை நான் காப்பாற்ற முடியல. அதுக்கப்புறம் நானும் விவசாய குடும்பத்திலேருந்து தான் வந்தேன். எனக்கு தெரிந்த சில உரங்களையும் செடிகளையும் செடிகளின் மேல் தெளிக்கிற மருந்தையும் பயன்படுத்தி இப்போ இப்படி வளர்ந்துருக்கு வளர்த்துருக்கேன்னு பாருங்கள். நான் எப்படி வளர்த்தேன்னு அதுக்கு என்ன உரம் கொடுத்தேன்னோ உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் பயன்படுத்திக்கோங்க. நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற செடியில் பூக்களை கட் பண்ணி விட்டுட்டு இந்த உரம்தான் கொடுத்தேன். ஒரு வாரம் ஆகுது. நீங்கள் பூக்களோட செடிகளை பார்க்கணுன்னா என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவில் போய் பாருங்கள். எவ்வளோ பூக்களுடன் இருக்கிறதுன்னு பாருங்கள். அதுக்கு நான் புண்ணாக்கு கலவையை தான் வைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி வைத்து உங்களுடைய செடியிலேயும் இதே மாதிரி துளிர்களும் மொட்டுக்களும் வருவதை பாருங்கள். இப்போ புண்ணாக்கு அளவையும் எப்படி கொடுக்கணுன்னு சொல்கிறேன். அதே மாதிரி புண்ணாக்கு கிடைக்கல அப்படின்றவங்க புண்ணாக்குக்கு பதில் எள்ளு புண்ணாக்குக்கு பதில் எள்ளும், மல்லாட்டை புண்ணாக்குக்கு பதில் கடையில் விற்கிதில்ல கடலை, மல்லாட்டை பயிறு கடையில் விற்கும், வறக்காத பச்சை பயிறு, அதை வாங்கியும் கலந்து அரைச்சி அரைச்சிக்கலாம். தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு கால் கிலோ கால் கிலோ, எள்ளு புண்ணாக்கு கால் கிலோ, முத்துக்கொட்டை புண்ணாக்கு கால் கிலோ, வேப்ப புண்ணாக்கு மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கணும். நூறு கிராம் போட்டால் போதும். அதேமாதிரி டிஏபி ஒரு நூறு கிராம் போட்டுக்குங்க. கடுகு ஒரு நூறு கிராம் போட்டுக்குங்க. நம்மள்ட்ட என்ன இருக்கோ அதை மட்டும் போட்டு கூட கலந்து போடலாம். எல்லாத்தையும் நான் சொல்கிறத எல்லாத்தையுமே போடணும்னு இல்லை. ரெண்டு புண்ணாக்கு இருந்தால் கூட அதை கூட போடலாம். போட்டு கலந்து இப்போ போடுறது வந்து மழை நாளாக இருக்கிறதுனால அடி உரமாக போட்டுக்கலாம். மழை வெயில் நாளாக இருந்ததுன்னா நம்ம ஊற வச்சு ஊற்றிக்கலாம், ஊற வச்சு ஊற்றலாம். இப்போ தான் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குல்ல, அதனால் அடி உரமாக மண்ணை கிளறிட்டு அதில் போட்டுக்கலாம். இப்போ நான் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் எல்லாத்துக்குமே மழை நேரம் தான், இப்போ மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. எல்லாத்துலேயும் எந்த அளவுக்கு துளிர் வந்திருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது. இதே செடிகளை நீங்கள் ஷார்ட்ஸில் பார்க்க முடியும். ஏன்னா எதையுமே மாற்றி நான் வைக்கல, எல்லாத்தையுமே எப்படி எப்படி இருக்கோ அப்படியே இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்தாலும் அதே பூக்களோடு நீங்கள் பார்க்க முடியும். அந்தந்த செடிகளையும் அந்தந்த பூக்களோடு நீங்களும் பார்க்க முடியும். பாருங்கள், கலவை என்னென்ன சொல்லியிருக்கேன். கால் கிலோ கால் கிலோ புண்ணாக்கு எல்லாத்தையும் எடுத்து மிக்சியில் அரைச்சி கலந்து வச்சுக்கிங்க.
கலந்து வச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு போய் கலந்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு செடிக்கு ஒரு ஒரு கைப்பிடி வச்சா போதும். ஒரு ஒரு கைப்பிடி போடுங்க. இதில் அஸ்பிரின் மாத்திரையும் நெரோபின் மாத்திரையும் ஒன்று போட்டிருக்கேன். அது எதுக்குன்னா வே தொட்டியில் வச்சுருக்கோம்ல, மண்ணில் வச்சுருந்தா நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம தொட்டியில் வச்சுருக்கிறதுனால வேர் அழுகல் வந்துடும். அதை ஒரு ஒரு மாத்திரையை போட்டு கலந்து அரைச்சிட்டோமா வேர் அழுகல் வராது. அதனால தான் அதை கலந்துருக்கேன். அதையும் டிஏபியை ஒரு ஒரு கைப்பிடி, ஒரு ஸ்பூனு, ஒரு ஐம்பது கிராமு அந்த மாதிரி கணக்கு கணக்கு பண்ணி கொஞ்சோண்டு போட்டுக்குங்க, கலந்துக்குங்க. அதில் போட்டு கொடுங்க. உங்கள் செடியிலையும் நல்லா வளரும். நல்லா செடிகளை வளர்க்க முடியும். நல்லா செழுமையாக வளரும். பூக்களும் நிறையா பூக்கும், தளிர்களும் நிறையா வரும். பாருங்கள் எப்படி கொடுக்கறதுன்றதையும் மண் கலந்து கொடுக்கறதையும் நான் கொடுத்துருப்பேன். அதையும் நீங்கள் பாருங்கள். செடிகளில் மண்ணை நல்லா ஸ்பூனால் கெ இந்த ஸ்போக் இருக்குல்ல, அந்த மாதிரி ஸ்பூன் மெல்லிசாக வச்சுக்கணும். ஏன்னா வேர் அடியில் போய் வேரில் எதுவும் பண்ணிடக்கூடாது. ஜாடியில் இருக்கிறதுனால நம்ம தரையில் வச்சுருந்தோமா மண்ணில் கலக்கட்டால் வெட்டிட்டு நம்ம பாட்டுக்கு மண்ணை சுற்றி போட்டு விட்டுட்டு மண்ணை தள்ளி விட்டுடலாம். ஆனால் நம்ம ஜாடியில் வச்சுருக்கிறதுனால லைட்டாக தான் அதில் போடுற மாதிரி வரும், கிண்ட முடியாதுல்ல. அதனால் லைட்டாக கிண்டிட்டு நீங்கள் போடுங்க. கலந்து எல்லாத்தையும் போட்டு மண்ணை நல்லா கிளறிட்டு அதில் மருந்தை போட்டு திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த நாளில் நம்ம வந்து அதில் இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா தண்ணி ஊற்ற வேண்டாம், போட்டு கிண்டி விட்டாலே போதும். நல்லா கிளறிடணும் ஃபஸ்ட்டு. மறுபடி நல்லா ம உரத்தை போட்டுட்டு, புண்ணாக்குக்கு தான் உரன்னு சொல்கிறேன், ஆனால் புண்ணாக்கு தான். புண்ணாக்கை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. ரெண்டு நாள் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா அது செட் ஆகிடும். ஏன்னா மழை நேரமாக இருக்குது, மழை தூறிக்கிட்டே இருக்குது, அந்த ஈரமே அதுக்கு போதும். போட்டு பாருங்கள், வளர்த்து பாருங்கள், என்ன ரிசல்ட்டுன்னு சொல்லுங்கள் கமெண்டில். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.